அனைவருக்கும் ஆன்மீகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எம தீபம் ஏற்றுங்கள். விபத்துகள், திடீர் மரணங்கள் போன்றவை ஏற்படாது இருக்கும். குடும்பம் விருத்தியடையும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடை விலகும். திரியோதசி திதியில்தான் இந்த யம தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். பதினெட்டாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு மேல் இரவு ஏழேகால் மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டின் உயரமான பகுதியில் அல்லது வீட்டிற்கு வெளியே தெற்கு திசை நோக்கி விளக்கின் முன் நின்று விளக்கு ஏற்றாமல் விளக்கிற்கு பின் நின்று விளக்கை ஏற்றவும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த விளக்கை ஏற்றவும். உங்கள் வீட்டில் உள்ள நபர்கள் தனித்தனியாக ஒரு விளக்கு வீதம் ஏற்றவும். விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கிற்கு முன் யாரும் நிற்கக்கூடாது. விளக்கு ஏற்றும் பொழுது ஓம் யமதர்ம ராஜாவே நமக என்ற மந்திரத்தை கூறி விளக்கேற்றவும். நீங்கள் அந்த விளக்கை வீட்டிற்குள் எடுத்து வரக்கூடாது. அந்த விளக்கை ஓடும் நீரில் விட்டுவிடவும். நன்றி, வணக்கம்.